அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஒரு 20 நாளைக்கு முன்னே வந்து Sumo Grand, Tata company Sumo Grand வந்து நான் வந்து சேல்ஸ்க்குன்னு போட்டிருந்தேன். அந்த வண்டியை வந்து உள்ளே வந்து கொஞ்சம் இன்டீரியர்லாம் கொஞ்சம் கலீஜாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அந்த கலீஜெலாம் எதுவுமே இல்லை, எல்லாமே வாஷ் பண்ணியாச்சு. சீட்டு கீட்டு எல்லாமே மொத்தமாக வெளியே ரிமூவ் பண்ணி கழட்டி போட்டு வாஷ் பண்ணிட்டேன். ஹேண்ட் பேக் பிடிக்க ஆரம்பிச்சு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீடியோ முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். வண்டியோட டீட்டெயிலும் இதில் ஃபுல்லாக நான் சொல்லியிருக்கேன். சீட்டு ரிமூவ் பண்ணதெல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்கலை. சீட்டு வந்து மாட்டினது மட்டும், ஃபிக்ஸ் பண்ணது மட்டும் நான் வந்து எல்லா வீடியோவும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோவில் நான் போட போகிறேன். பழைய வீடியோவோட லிங்க்கும் நான் இதில் கொடுக்குறேன். வண்டி வேணுங்கிறவங்க என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து முழுசாக பாருங்கள், முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணினாக்கா உங்களுக்கு புரியாது. முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். கடைசி எண்டில் வந்து வண்டியோட டீட்டெயில் ஃபுல்லாகவே நான் சொல்லியிருப்பேன். நன்றி. ஹலோ வணக்கம். இப்போது நம்ம வண்டி சேல்ஸுக்குன்னு போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதே வண்டியை இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா மொத்தமாக பிரிச்சுட்டேன். கீழே இருக்கிற மேட்டு, சீட்டு எல்லாத்தையும் பிரிச்சுட்டேன். பிரித்து இங்கே பாருங்கள், பல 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 பலன்னு ஆக்கி வச்சுருக்கேன். மேலே எல்லாம் உள்ள சீட்டு கீட்டெல்லாம். ஏன்னா பார்க்குறதுக்கு நம்மளுக்கே ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் அவ்வளோவா கிடையாது, சும்மா லைட்டாக மைல்டாக வந்து அங்கங்கே கொஞ்சம் கரை இருந்தது. கொஞ்சம் பழைய வண்டி இல்லையா, அதனால் நானும் கொஞ்சம் கணிச்சிக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது வண்டி. பார்க்கலாம், சேல்ஸ் ஆகினாலும் சரி சேல்ஸ் ஆகலனாலும் சரி விட்றதா கிடையாதுன்னு சொல்லிட்டு நானே ரெடி பண்ணிட்டேன். வெளியில் கொடுத்தோம்னாக்கா எப்படியும் ஒரு 7-8 ஆயிரரூவா கேட்டிருப்பான். நானே ரெடி பண்ணிட்டேன் எல்லாத்தையும் பக்காவாக. மேலெல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கு லிக்யூட்லாம் போட்டு க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ சீட்லாம் ஃபிட் பண்ண போகிறேன். வண்டியை உள்ளே எல்லாம் காட்டுப்பா பாருங்க. பார்த்தீங்களா, பாட்டு பாட்டாக கைட்டு போட்டுனா. அப்படியே இன்னொரு விஷயம் இங்கே வாங்க நான் சொல்கிறேன். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இதை பற்றி தெரிஞ்சிருந்தால் மட்டும் இந்த வேலை செய்யுங்க. தயவுசெய்து சொல்கிறேன். இது எனக்கு வந்து எனக்கு கொஞ்சம் அனுபவம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நான் வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணுறேன், கார்பெண்டர் ஒர்க் பண்ணுறேன். பஸ்ஸுங்களுக்கெல்லாம் நான் டாப் அடிப்பேன், டிசைன் டிசைனாக அடித்து கொடுப்பேன். ஸோ அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் இதில் கொஞ்சம் அனுபவம் இருக்குது. அதனால தான் நான் கழட்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், முன்ன இருந்ததுக்கும் முன்ன பழைய வீடியோவும் நான் இதில் வந்து ஆட் பண்ணுறேன், லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மேலே உள்ள இது மட்டுமே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ஏன்னா தெரியாதவங்க நம்ம வண்டி நம்ம பிரித்து போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு எதனா பார்த்தீங்க, எதனா ஆகி போச்சுன்னா நான் பொறுப்பு கிடையாது, அப்புறம் மாட்டிக்கின்னு முழிக்க போகிறீங்க. அதையும் சொல்லிடுறேன். ஒயர் விட்டுருச்சு, டேப் அடிச்சிட்ருக்கேன். இது வந்து என்ன ஒயர்னு கேட்டிங்கன்னா safety belt wire,
Seat belt.
Seat belt. Safety பெல்ட்டுனாலையும் ஒன்று தான், சீட் பெல்ட்டுனாலையும் ஒன்று தான். சீட் பெல்ட்டு போட்டால் தான் இது வந்து நம்மளுக்கு வண்டியில் ஆன் ஆகும். அந்த மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது ஆல்ரெடி போடாமல் விட்டுருந்தாங்க, நான் இப்போ ரெடி பண்ணுறேன். பாருங்க, எல்லாம் க்ளீனாக ரெடி பண்ணிட்டேன். அங்கே பாருங்கள், எப்படி வா டேஷ்போர்டெலாம் க்ளீனாக இருக்குது. ஏசி இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன், எல்லாத்தையும் பண்ணிட்டேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிளாக் தட்டி இருந்தது, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா சீட்டெல்லாம் கொஞ்சம் வந்து இது கம்பெனி சீட்டு, கம்பெனி சீட்டுன்றதுனால நம்மளால் க்ளீன் பண்ண முடியல. முடிஞ்ச அளவு க்ளீன் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே நம்ம கவர் போட்டுக்க வேண்டியதுதான், இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? போல்ட்டை போட்டுமா? ஆ தள்ளு. என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா இது வந்து சீட்டு இந்த மேட்டு எல்லாம் கழட்டும் போதே வந்து வீடியோ எடுத்து போடலான்னு பார்த்தேன். அப்போ செல்லு வந்து என் மச்சான் பொண்ணு வந்து கீழே போட்டுச்சு செல்லு. அதனால் என் செல்லு ஃபுல்லாகவே அவுட்டு, டிஸ்பிளே ஃபுல்லாகவே அவுட் ஆயிடுச்சு. மனசு கொஞ்சம் பேஜாராகி போச்சு, அதனால் எடுக்கலை. சரி, இதாவது எடுத்து போடுவோம்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். இந்த மேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கம்பெனி மேட்டு தான். இந்த கம்பெனி மேட்டில் ஒரு 2 பாண்டில் மண் இருந்திருக்கும், அவ்வளோ மண் இருந்தது. தட்டி தட்டி எடுத்தேன். எடுத்து இப்போ க்ளீன் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ ஃபிட்டிங் பண்ணுறதெல்லாம் பார்த்துக்குங்க. கழட்டுறதெல்லாம் பார்த்துருந்தீங்கனாக்கா நீங்கள் பேஜாராகிடுவீங்க. அதையும் இன்னொரு டைம் சொல்கிறேன், தெரிஞ்சவங்க மட்டும் கழட்டுங்க.
போதுமா டைட்டா? ஆ, டைட் போதுமா போறா?
எவ்வளோ டைட் வச்சுக்கிட்டா?
ஃபுல் டைட் வச்சுட்டா.
ஆ போதும் விடு.
மீதி சீட்லாம் வீட்டுக்கிட்ட கிடக்குது.
அது வீடு எதுவுமே போட்டு
உக்காந்து ஓட்டின்னு போகிறது மட்டும் இந்த ஒரு சீட் போட்டுருக்கீங்க.
நின்று ஓட்டுறது
நின்று ஓட்ட எப்படி?
உக்காந்து
நீ படுத்துன்னு ஓட்டு.
ஹைட்டு கரெக்டாக இருக்காது.
ஆ, நீ ஒரு டிரைவர் தானே?
நான் எங்க டிரைவரு?
ஆ
ஐயோ, நீ வேற அப்படியே ஊருக்குள்ள.
அப்போ வெங்காய டிரைவரா?
ஓட்ட மாட்டேங்க.
ஓட்ட மாட்டேன்.
எந்த வண்டி ஓட்ட மாட்டேன்?
டாடா.
நீயா டாய்டு ஓட்டுவாரா?
டாடா ஓட்டானா
டாடா ஏசி.
ஏய், வீட்டில் போயிட்டு
போயிட்டு
அங்கே நாங்கள் படுத்துக்கிற ரூமில் மேலே கிரீஸ் டப்பா இருக்குது பாரு, கிரீஸ் இது. சரி வேணாம் விடு, நீ போ, வேணாம் விடு,
சொல்லி
ஏப்பா பல்லு வருது பாரு, பல்லு
வேணாம் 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 வேணாம்.
இருக்குதே.
அதெல்லாம்
ஐயோ, எனக்கு ஹெல்ப் பண்ண போடுங்க.
டேய், என்ன நினைச்சிருக்க பையா?
போட்டீங்களா?
போடாதா, அதுதானே இது. இதுக்கு போட்டுக்கிறேன்.
அது பெரிய சின்னதா?
அவங்க பிரசாதா அலெக்ஸா
அவ்வளவுதான்.
ஹேண்ட் பிரேக் பிடிக்காது இருந்துச்சு, நான் தான் ரெடி பண்ணேன். கேட்கறேன்னா கேவி கணக்கு.
எல்லாத்தையும் நீயே ரெடி பண்ணிடுற
ஏண்டா பஸ்ஸு நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா அதுக்கு பாடி கட்டுறதுலேருந்து உள்ளே இன்டீரியல் பண்ணி கொடுக்குறதுல நான் தான் பண்ணி கொடுப்பேன். ஏன் தெரியாதா போய்டும்?
அதுக்கு இவ்வளோ பண்ணுற இந்த காரை நீயே வச்சுக்கலாங்க. இவ்வளோ பக்காவாக இருக்குங்க, நீயே ரெடி பண்ணிட்டேங்க.
அது சிலருக்கு தெரிய மாட்டேங்குதா. நான்
ரெடி ஆயிடுச்சு எல்லாம்
ராபினா
2.35 37க்கு வாங்கி நான் 2.20க்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். 42 ரூபா செலவு பண்ணிட்டேன்.
ஆ
பக்காவாக தான் இருக்குது உள்ள எல்லாம்.
ஆனால் வரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, 2 கொடுக்குறியா, 1.90 கொடுக்குறியா, 1.80 கொடுக்குறியா, 2.5 வள்ளி வந்துட்டான். நான் 2.15 வள்ளி கேட்டுன்னு உக்காண்ட்ருக்கேன்.
உடம்புலாம் அசைது.
என்ன ஊரில் எடுத்தீங்க நீங்கள் இந்த வண்டியை?
இது திருச்சி தாண்டி ஒரு ஊர், என்னமோ ஒரு ஊர்.
பயமா பயமா
சீட்டாட்டுப்பா. Okay done. இப்போ கிறுக்கு கிறுக்குன்னு வண்டி திருப்பு பார்ப்போம். ஐயா
காய் எங்க?
சாவி தான் இருக்கிற இடம் தெரியலப்பா.
டேய் மேலே ஆக்குது பாடுறா டேய்.
வண்டியை ஓட்டாத, போய் அந்த ஸ்டேர் நான் ஓடு.
முன்னாடி கண்ணாடிலாம் போட்டால் போகுது, கிளப்பி கிளப்பி ரிவர்ஸ் வந்துட்டு போகிற ஓடி மிடார் கீழே அடிச்சிடும்.
இந்த போல்ட்டு மாறி போயிருக்குதுவா. போல்ட்டு ஒன்று மாற்றணும்.
அது மாறி போகணும், அது வேறு எங்கன்னா வரும். அந்த போல்ட்டு
இதில் 3 போல்ட்டு இல்லையா?
போட்டுக்கினே வா, அது வேறு ஏதாவது ஒரு தொழிலில் செட் ஆகும்.
1 2 3 2. என்ன ஏக்கு இது எங்கே மாறுது?
ஆ ரெண்டு போல்ட்டு தான் இருக்குது. இங்கே பாரு, இதோ ஒன்று இதோ ஒன்று.
இந்த போல்ட்டு போயிட்டு இருக்குது.
ஆமாம், இதோ ஒன்று இதோ ஒன்று உள்ளதா அதில் ஒன்று, 3 போல்ட்டு தான்.
இந்த போல்ட்டு இதில் போட்டு பாரு. நாட்டு
கிறுக்கு கிறுக்கு என்று கிறுக்கு பிடிச்சிக்குது.
இதெல்லாம் நீ போட்டியா? மிஷின் வச்சுக்கிறதா இது போட்டதெல்லாம் இப்போ?
ம் போய் அந்த சேர் எடுத்த ஓடு. ஒன்று ஒன்றா இங்கேயே எட்டனோடா. வண்டி யாரை எதுக்கு தள்ளிட்டு?
சீட்டு கவர் மாற்ற போகிறேன்னா சீட்டு
ம் சீட்டு கவருமா அது கடையில் கொண்டு போய் கொடுத்தா அவனே மாற்றிக்குவான்.
கவர் மாமே.
இதெல்லாம் எவ்வளோ அழுக்காக இருந்துச்சு தெரியுமா?
ஒன்றும் இல்லை,
ஆனால் ஒரு இது இந்த இடத்துல இதுவாக இருந்துச்சுல்ல, ஸ்டிக்கர் போட்டு இருந்துச்சுல்ல,
ஸ்டிக்கர் அது அந்த கலர் அடிக்கலான்னு சொல்லிட்டு நான் ஸ்டிக்கர் அடிச்சு வச்சுருந்தேன். அந்த ஸ்டிக்கர்லாம் போயிடுச்சாச்சு.
இன்னும் இந்த சைட்லலாம் இருந்துது. சரி
ஆமாம், வண்டி இப்போது கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கிளியராக இருக்குது.
கிளியராக கொஞ்சத்துக்கு கொஞ்சம் இல்லை, ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடுச்சு.
கலரா நான் இப்போ தான் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன், அங்கெல்லாம் மண் பண்ணி வச்சுக்கிறேன்.
இங்கே பாரு, என் காலு க்ளீனாக இருக்கும் பாரு.
போடா அங்கே உக்கா கட்டை.
நான் செருப்புலேருந்து நான் காலே வைக்கல, எத்து இங்கே வைக்கிறாங்க.
அங்கே என்னது
யாருன்னா கால் இங்கே தான் வைக்கிறாங்க.
ஒன்றும் இல்லை, அந்த சீட்டு கவர் மட்டும் ஃபுல்லாக கும்முன்னு மாற்றிட்டு சும்மா ரூம் ஸ்ப்ரே அடிச்சு விட்டா காரு கும்முன்னு ஆகிடும். குத்துற மாதிரி.
ம்
இது? குதிரை தான் இது, குதிரை, வரி குதிரை. பாலிஷ் பண்ண போகிறோம் வெளியே.
கொடு காணுமே.
அது எதுக்குங்க நீ எல்லாம் பண்ணி கொடுக்குறதுக்கு? அதுக்கு கொடுக்காமலே இருக்கலாங்க. அவன் நினச்சா எனக்கு சிரிப்பாகுதுங்க நிஜமா. வெளியே பூரா பாலிஷ் பண்ணிட்டு பக்காவாக ரீபெயிண்டிங் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும். எப்பா கார் புது கார் மாரி. அங்கெல்லாம் போனது வந்து
ரீபெயிண்ட்லாம் பண்ணுறதில்ல. ரீபெயிண்ட் வந்து நானே வச்சுக்கிற மாதிரினா எல்லோ கலர் தான் கொடுப்பேன்.
ஏன்
குங்கும கலரு எல்லோ கலர் தான் கொடுப்பேன்.
ஏன்
ஆமாம், என்கிட்ட இருக்கிற வண்டி பூரா எல்லோ கலர் தான் இருக்கும். ஆனால் வண்டி புக்கில் வந்து இந்த கலர் தான் இருக்குது. எல்லோ கலர் மாற்ற முடியாது. மறுபடியும் வந்து நம்ம எஃப்சிக்கு போகும்போது தான் கலரை மாற்ற முடியும்.
அது இந்த வண்டியை பாலிஷ் போட்டுடலாம் விடு, க்ளீனாக. வெளியே எங்கே பாலிஷ் போடுறாங்க?
ஒன்றும் இல்லை,
எங்கே போடுறாங்க பாலிஷ்?
பாலிஷ் ரவுண்டிங் வந்து உனக்கு 150 ரூபா தான் அது.
உன் மிஷினில் மாட்டி நீயே போட்டுக்குவ.
ஆமாம், பாலிஷ் ஸ்ப்ரே வாங்கின்னு வந்து பாலிஷ் ஸ்ப்ரே போட்டு மிஷினை போட்டாக்கா டர்ன்னு ஆடிச்சுனாக்கா முடிஞ்சு போச்சு கதை. அது ஸ்ப்ரே கூட வச்சுருக்குறாங்க, பாலிஷ் ஸ்ப்ரே.
ஏய், ஒரு மெக்கானிக்கும் வர வீட்டில் விட்டுட்டு நானே நம்ம ஸ்டிக்கர்லாம் வேணுமா? எடுத்துட அப்படியே.
ஏய்
அது இல்லை இல்லை இல்லை, அது ப்ளைவுட் போட போகிறேன் நான். இப்படியே இரு நீ.
ஓ அம்மா பேஜாரெல்லாம் பண்ணிக்காது நான்.
அவங்கள ஏன் எட்டுன்னு போக மாட்டேன்?
ஓ
நாங்களாம் ஆத்திர நாள் அப்படி இப்படின்னு எங்களை காணாம சேனல்.
க்ளீன் பண்ணு பாத, க்ளீன் பண்ணு.
இதை வாங்கினா ஆயில் செக் பண்ணிட்டு வரேன். வாடா
ஓ நாங்கள் இங்கே
வாடா டே.
ஹாய், அது தொடங்கலையாதா?
வண்டி ரேட் பேசினுக்கிறேன் நானுங்க நிஜமாலுமே நான்.
சரி வந்து பேசு.
ஓ
வாடா வேலா.
வண்டி ரேட்
எனக்கு
இது எப்படி கிளியராக இருக்குது, அது எப்படி இருக்குது?
பேசினுக்கிறேன்.
அதான் சோப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணு.
சோப் பவுட்ரு எடுத்துன்னு சோப் போடுறோம், ஒரு ஜக்கில் தண்ணியும்
சரி, ஐ உடச்சிட்டு போகிறேன். சரி பாரு, இதெல்லாம் பாரு.
சோப் போடுறோம், ஒரு ஜக்கில் தண்ணி, இது சபீனா பவுட்ரு ப்ரஷ் எட்டணும்.
ப்ரெஷ்ஷு போட்டு தூக்கு.
இந்த இது மாட்டு.
ஆ, இங்கே இருந்தால் அங்கே போகணும்.
வாடா மேலே பாருடா டேய், எப்படி நல்லா இருக்கு
नहीं भैया, आ भैया ठीक है भैया,
செக் பண்ணுறேன்.
எங்கடா எடுத்துன்னு போறா?
சரி ஆயில் செக் பண்ணுறேன் வண்டி.
வாங்கிக்க வாங்கிக்க.
ஏக்கு கட்டிங் பிளேடு சல்தாக்கோ 200 பீஸ்.
हाँ नया नया लेके देता हूँ मैं.
ஆ, ஜல்தி லேவோ.
आ जाओ भाई. तो
கதவு.
கதவு போடுறதுக்கு ஆளுங்கிறாங்க. வா.
எப்பா டேய், இது க்ளீன் பண்ணு பாப்பா.
கீழே படு போடுமா. ஆ குடு. நல்லா கீழே படு போடு.
மா
இல்ல
வச்சு விட்டு ஓடு. இப்போது வண்டி எல்லாம் ஃபுல்லாக வந்து சேர்லாம் ஃபிட் பண்ணியாச்சு, எல்லாம் க்ளீனாக முடிஞ்சிடுச்சு.
கதவு தர்றேன். ஃபுல்லாக தர.
இப்போது நம்ம வந்து நீங்கள் இந்த சேரு அப்புறம் வந்து டாப்பு எல்லாம் க்ளீன் பண்ணதெல்லாம் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வண்டி டீட்டெயிலாக கிளியராக முடிஞ்சிச்சு பாருங்க.
நூறு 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 நூறு. கீழே இறங்கிடுறா.
சேர்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. வண்டி மேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது, சும்மா அருமையாக புது வண்டி மாதிரி.
கீழே இறங்குடா. நான் கீழே புடிங்கி போறேன்டா.
சீட்டு மட்டும் வந்து நம்ம கவர் மாற்றிக்கணும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரிஜினல் கம்பெனிலேருந்து வந்த சீட்டு இது. மேலே கவர்லாம் இதுக்கு மேலே நம்ம கவர் போட்டுக்க வேண்டியதுதான். எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. முதல்ல வந்து ஹேண்டில் பாருங்களேன், ஹேண்டில் வந்து பக்காவாக ரெடி பண்ணிட்டேன். அந்த ஸ்டிக்கர் எதுக்காக ஒட்டியிருக்காங்கன்னா அது ஆரம்பத்துலேருந்தே ஒட்டியிருக்கு. அது என்ன பிரச்சனைன்னு தெரில, கைட்டி பார்த்தா தான் தெரியும். அது இனிமேல் கைட்டி பார்த்துருவேன். ஃபுல்லாக பக்காவாக ரெடி பண்ணியாச்சு.
இந்த கைப்பிடிலாம் இன்னும் கொஞ்சம் மாட்டணும். இந்த டைப்பில் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கைப்பிடிலாம் இன்னும் மாட்டணும், மாட்டிடலாம்.
ரெண்டு க்ரூ எடுப்பா. ஆறு இது.
ஆமாம், ஸ்க்ரூலாம் போட்டுக்கலாம். ஆரன் தானே, ஸ்க்ரூலாம் மாட்டிக்கலாம் வை.
ம்.
எல்லாத்தையும் பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. வண்டி நம்மளுது க்ளீனாக ரெடி பண்ணியாச்சுங்க. இன்னும் வந்து அவுட்ரு வாட்டர் சர்வீஸ் கொடுக்கணும். வாட்டர் சர்வீஸ்லாம் கொடுத்துட்டோம்னா பக்காவாகிடும். ஃப்ரண்ட்டு சீட்டு மாட்டிட்டேன். இது 3 சீட்டு, 3 பேர் உட்கார சீட்டு, பின்னாடி 3 பேர் உட்கார சீட்டு. அது படுக்க வச்சுருக்கேன் பாருங்க. இந்த கைப்பிடி தான், இந்த கைப்பிடி தான் அங்கே மாட்டணும், மாட்டிடணும். சீட்டு வந்து படுக்க வச்சுருக்கேன் நான். இப்போ அந்த மேட்டு போட்டோம், அந்த மேட்டுக்காக படுக்க வச்சுருக்கேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. பக்கா எல்லாமே வந்து பக்காவாக முடிச்சிட்டோம். ஒரு வழியாக நம்ம வண்டி வந்து பக்காவாக இதாகிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ பளிச்சுன்னு க்ளீனாக இருக்குது பாருங்கள், க்ளியராக இருக்குது. பார்த்தீங்கன்னா என்ன ஒன்று, வண்டி வந்து நான் சேல்ஸுன்னு போட்டிருந்தேன். சேல்ஸுன்னு போட்டிருக்கும் போது என்ன பண்ணாங்கன்னாக்கா நிறைய பேர் வந்தாங்க, கால் பண்ணி பேசுனாங்க. இந்த வண்டியை பற்றி சரியாக தெரியல சில பேருக்கு யாருக்குமே. வண்டி வந்து மாடல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2008 மாடலு, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். 3 ஓனர் கண்டிஷனு 2008 அப்படின்ற போது கொஞ்சம் கீழே மேலேயும் பார்த்தாங்க. கிலோமீட்ரு பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி பக்காவாக இருக்குது. வண்டி வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்ஜின் சவுண்டும் சரி, ஆயில் ஸ்டிக்கும் சரி, இது சைலன்சரும் சரி, புகை வரல, எதுவுமே வரல, அவ்வளோ க்ளீனாக இருக்குது. எனக்கே வந்து கொடுக்க மனசே கிடையாது. என்னோடய குடும்ப சூழ்நிலைக்காக தான் நான் கொடுக்குறேன்னு சொல்லி என் யூடியூப் சேனலில் போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் உங்களுக்கு இதில் சென்ட் பண்ணுறேன், பாருங்கள். முன்ன இருந்த உள்ள இன்டீரியலுக்கும் இப்போ இருக்கிற இன்டீரியலுக்கும் எவ்வளோ கிளியராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனால் வாங்கிட்டு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அவங்களுக்கு தான் லக்கு. நான் வாங்கினதே 2.37 நான் வாங்கினது. செலவு எஃப்சி இன்சூரன்ஸு செலவெல்லாம் அதெல்லாம் சேர்த்து வந்து ஒரு 42 ரூபா கிட்ட செலவாச்சு. இந்த ஏசிலாம் ஓடாமல் இருந்ததெல்லாம் நான் எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன். இதெல்லாம் செலவெல்லாம் சேர்த்து 42 சில்லறை வந்துச்சு, 42 வச்சுக்குவோம். அதே போல் நான் 2.37 வாங்கினேன். 2.37 கூட நான் கேட்கல, வாங்கின ரேட்டை கூட நான் கேட்கல. 2.20 தான் நான் போட்டிருந்தேன். 2.20 போட்டிருந்தேன். என்னுடைய சப்ஸ்கிரைபராக, பழைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் நான் 2.10 கூட கொடுக்குறேன் கேரண்டியான்னு சொல்லியிருந்தேன்.
அது இல்லாமல் வரவங்களாம் என்ன பண்ணாங்க, 2 உடச்சி கேட்குறது, 2க்கு 2 கேட்குறது, 2.5 கேட்குறது இருந்தாங்க. நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, சப்ஸ்கிரைபராக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து 2.10, இல்லைன்னா 2.20க்கு கம்மி யாருக்குமே கிடையாதுங்க வண்டி அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா வண்டியோட கண்டிஷன் அந்த மாதிரி வண்டி கண்டிஷனு இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, அவ்வளோ கிளியராக இருக்குது, சும்மா ரதம் மாதிரி இருக்குது வண்டி. நான் வந்து ஒன்றும் வண்டி வியாபாரி கிடையாது, என்னோடய சொந்த யூஸுக்கு ஓன் யூஸுக்கு நான் வாங்கியிருந்தேன். என்னுடைய சூழ்நிலைக்காக நான் விற்க போகிறேன், அவ்வளோதான். வாங்கி வாங்கி விற்கிறவங்களா இருந்தாலையும் அது வந்து கேட்கலாம், தவறு கிடையாது. கொஞ்சமாவது சிந்திக்கணும் பேசுகிறவங்க, கேட்குறவங்களும் சிந்திக்கணும், வண்டியை பற்றி கேட்குறவங்களும் சிந்திக்கணும் கொஞ்சம். வாங்கினது எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. நான் வாங்கி 6 மாதம் கூட ஆகலை, 6 மாதம் ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன், இவ்வளோ தான் பண்ணியிருக்கேன். நான் ஓட்டுனதே ஒரு 15,000 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருப்பேன். அப்படியே மிஞ்சி மிஞ்சி போயிருந்தாலையும் ஒரு 17, 18, 20க்குள்ளே தான் வரும். அப்படி இருக்கும்போது ஒரு அடிமட்டத்து ரேட்டு கேட்டாக்கா வந்து அது அநியாயமாக தெரியுது. வண்டியை பாருங்கள் முதல்ல, எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் யார் வண்டியை வாங்க போனாலையும் முதல்ல போயிட்டு வண்டியை பாருங்கள், ஓட்டி பாருங்கள், வண்டியோட கண்டிஷனு கெப்பாசிட்டி என்ன இருக்குது, வண்டியோட டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கா, அதே போல் உங்களுக்கு வண்டி வந்து ரேஸ் கொடுத்தாக்கா புகை தள்ளுதா, ஆயில் ஸ்டிக் எடுத்தாக்கா ஆயில் தள்ளுதா, இதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு இன்ஜின் பக்காவாக இருக்கா, சேஸ் பக்காவாக இருக்கா, பாடி கண்டிஷன் பக்காவாக இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு பார்த்துக்கிட்டு மனசாட்சியோட ரேட்டை கேளுங்க. உங்களுக்கு சேஸோ பாடியோ இன்ஜினோ ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுனாக்கா நீங்கள் கேட்குறது ரைட்டு. நீங்கள் 1 லட்ச ரூபா, அவங்க 2 லட்ச ரூபா யாரானா இருக்கட்டும், அவங்க வந்து 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க, 3 லட்ச ரூபா சொல்கிறாங்கன்னா கூட நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு கூட கேட்கலாம், தவறே கிடையாது. அது உங்களுடைய மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி. ஒரு அநியாய ரேட்டுக்கெலாம் கேட்கக்கூடாது யாராக இருந்தாலையும். பாருங்கள், பார்த்துட்டு வண்டி வேணும்னாலையும் ஃபோன் பண்ணுங்கள். ஆனால் வந்து சப்ஸ்கிரைபர், பழைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் நான் வந்து 2.10க்கு கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா 2.20 தான் கன்ஃபார்ம். அப்படியும் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக வேணும் வேணும் அப்படின்னீங்கன்னா ஒரு 5 ரூபா முன்ன பின்ன பார்க்கலாங்க. அதுக்கு மேலெலாம் நம்மளால் பார்க்க முடியாது. எனக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 60,000 ரூபாய் கிட்ட எனக்கு லாஸ் ஆகுது. நீங்கள் நான் சொல்கிறத நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தாலே எவ்வளோ லாஸ் பண்ணுறாங்க அவங்கன்றது உங்களுக்கே தெரியும். எனக்கு லாஸ் பற்றி எனக்கு வந்து நான் பார்க்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நான் இண்டிகா வண்டி வந்து 55,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய் கிட்ட செலவு பண்ணேன். இன்ஜின்லாம் சேஞ்சு பண்ணேன். இன்ஜின் சீஸ் ஆகிடுச்சு, ஏமாற்றி கொடுத்துட்டான் என்ன, ரொம்ப அனுபவப்பட்டேன். வெறும் கடைசியாக வந்து வெறும் 25,000 ரூபாய்க்கு இடையில தூக்கி போட்டேன் வண்டியை. அந்த மாதிரி எல்லாம் எனக்கு லாஸ் ஆகிடுச்சு. இது ஒன்றும் எனக்கு பெரிய லாஸ் கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னா என் வண்டியில், பழைய வண்டியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு 1.5 லட்ச ரூபாய் கிட்ட லாஸ். எனக்கு இது ஒரு 60,000 ரூபா 50,000 ரூபா லாஸ் ஆகிறது பெரிய எனக்கு விஷயம் கிடையாது. அப்போது வந்து எனக்கு சூழ்நிலை நல்லா இருந்தது, நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தேன். இப்போது ஒன்றும் சம்பாரணை கிடையாது. அதனால தான் வந்து நான் வந்து இந்த வண்டியை விற்கிற காரணமே குடும்ப சூழ்நிலைக்காக விற்கிறேன். பாருங்கள், பார்த்துட்டு வண்டி வேணுன்றவங்க நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணுங்கள். நன்றி.